வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி வெயிலுக்கு வந்து நம்ம சம்மருக்கு வந்து ஒரு ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் பண்ண பார்க்க போகிறோம். இந்த பழ ரெசிபி வந்து ஒரு ஃப்ரூட்ஸ் வகை தான். இது வந்து நாங்கள் வந்து வத்தாப்பழம்னு சொல்லுவோம். நீங்கள் என்ன சொல்கிறீங்களன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வத்தாப்பழத்தை வந்து நல்லா கட் பண்ணி தோலெல்லாம் சீவி எடுத்துட்டு இதில் நம்ம சர்க்கரை போட்டு சும்மாவே ஜூஸ் போடாமலே சாப்பிடலாம். அவ்வளவு டேஸ்ட்டு நல்லா மா மாதிரி இருக்கும், அவ்வளவு சூப்பராக இருக்கும். ஆனால் இப்போத்தைய பசங்களுக்கு வந்து அது ஜூஸ் போட்டு குடித்தா தான் அவங்களுக்கு பிடிக்கும்ன்றதுனால நான் இன்றைக்கி இந்த ஜூ இந்த இதில் வந்து நான் ஜூஸ் போடுறேன் பாருங்கள். முதல்ல வந்து நல்லா தோலை சீவிட்டு குட்டி குட்டி துண்டுகளை வந்து கட் பண்ணி மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கிறேன். அப்புறமா கொஞ்சம் ஐஸ் கட்டி போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்ற வேணாம். முதல்ல வந்து நம்ம எப்பயுமே தண்ணி ஊற்றக்கூடாது, அதுக்கப்புறமா தான் தண்ணி ஊற்றணும். உங்களுக்கு கெட்டியாக மில்க் ஷேக் மாதிரி குடிக்க பிடிக்குமா இருந்தால் நீங்கள் இதை வந்து அப்படியே நீங்கள் ஜ இது டம்ளரில் ஊற்றி நீங்கள் குடிச்சிக்கலாம். இல்லை தண்ணியாக வேணும் அப்படின்னா உங்களுக்கு தேவையான அளவு ஐஸ் தண்ணி ஊற்றி நல்லா மறுபடியும் மிக்சியில் அரைச்சிட்டு எடுத்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஜூஸ் கிடைக்கும். இது உண்மையாகவே உடம்பு சூட்டுக்கு வந்து அவ்வளவு நம்மளோட உடம்புல இருக்க உஷ்ணத்தில் தீர்க்கக்கூடிய ஒரு பழம். இப்போ சீசன் டைம்ன்றபடியாக தெருவோரங்களில் எல்லா இடங்கள்லையுமே இது விற்கிறாங்க. உங்களுக்கு எப்போ பங்கே பார்த்தாலும் கண்டிப்பாக வாங்கி இது ஒரு வாட்டியாச்சும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உண்மையாகவே அவ்வளோ சூப்பரான இருக்கும். எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸுக்கெல்லாம் இந்த பழத்தோட வேல்யூ தெரியும். ஆனால் இப்போத்தைய பசங்களுக்கு தெரியாத உறவுகளே. ஓகே உறவுகளே, நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.